அனைவருக்கும் தமிழ் வணக்கம். தற்கால யூத்துக்கும் தமிழை சொல்லிக் கொடுக்கும் முயற்சி அதுதாங்க நம்ம முதல் வணக்கம் நிகழ்ச்சி. அதில் தினம் ஒரு சொல் பகுதியில் இன்னைக்கு நாம ரொம்ப வெளிச்சமாக வந்திருக்கோம். என்ன வெளிச்சமாக ஆரம்பத்திலே பேசுகிறா நீங்கள் யோசிக்கலாம். இன்னைக்கு நம்ம எந்த சொல்லை பற்றி பேச போகிறோன்னா சொல்லுங்க. உங்கள் வீடுகள்லாம் இருக்கே, எல்லார் வீட்லேயும் ஒன்று இருக்குமே, என்னது அது? 2K கிட்டா? எல்லார் வீட்லேயும் 2K kit இருக்குது. 2K கிட்டுக்கு வீடு இருக்கான்னு தான் தெரில. எல்லார் வீட்லேயும் இந்த சாயங்காலத்தில் அந்த இருளை நீக்க கண்டிப்பாக இதை வச்சிருப்பாங்க. என்னன்னு சொல்லுங்க. S, tube light. இந்த டியூப் லைட்டுக்கு தமிழ்ல என்ன, அதை தான் பார்க்க போறோம். முதல்ல டியூப் லைட்டை எழுதிக்கலாம். Tube light. ஒரு வேடிக்கை வினோதம் என்ன தெரியுமா? இது ஒரு விஞ்ஞான பொருள் டியூப் லைட். இதை நம்ம தமிழர்கள் ஒரு ஏச்சு பொருளாக பயன்படுத்துனாங்க தெரியுமா? திட்டுற வார்த்தை வச்சிருக்காங்க. யாருக்காவது ஏதாவது பொருளானா அவன் சரியான டியூப் லைட்டுங்க அப்படிம்பாங்க. ஒருத்தன் திரு திரு முழிச்சா என்னடா டியூப் லைட் மாதிரி திரு திருன்னு முழிக்கிறம்பாங்க. உலகத்திலே ஒரு விஞ்ஞான பொருளை திட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடியவங்க நம்ம ஆளுங்களா தான் இருப்பாங்க. ஆனால் இந்த விஞ்ஞான பொருள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த நாஸ்டாலஜி நம்ம சொல்லி ஆகணுங்க. எல்லார் வீடுகள்லையும் ஒரு அரிக்கன் விளக்கோ ஒரு சிம்னி விளக்கோ இருக்கும். அப்படி இருந்தாலே அவங்க பணக்காரங்க. அப்போ ஏழைகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மருந்து குடுவை இருக்குல்ல, இப்போ இந்த இருமல் சிறப்புலாம் நீங்கள் குடிக்கிறீங்களே, அது மாதிரி ஒரு பாட்டில் வந்தால் அந்த சிரப்பு முடிந்த உடனே அதில் கொஞ்சம் சீமெண்ணெய் மண்ணெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு திரியை போட்டு அதை விளக்காக பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு தெரியும்னா, இப்போ இந்த டிவிலலாம் நீங்கள் அடிக்கடி விஜய் டிவியில் அந்த ஒரு பாட்டில் வருமே, ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்னு. அந்த ஒரு சின்ன விளக்கு வெளிச்சத்தில் தான் அவங்களுடைய முழு வாழ்க்கையுமே வெளிச்சமாக இருந்தது. அதில் தான் கதை வளர்ந்தது, காதல் வளர்ந்தது, வீட்டில் உறவுகள் வளர்ந்தது, ஏன் அவங்களினுடைய வாழ்க்கையே வளர்ந்தது. அப்புறம் தான் இந்த மெழுகுவர்த்தியெல்லாம் வந்தது. அதுவும் அணைய போகிற நேரத்தில் ஐயோ கரண்ட்டு கட் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது கையில் ஒரு மெழுகுவர்த்தி கிடச்சதுன்னா ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த மெழுகுவர்த்தியும் அணைய போகுதுன்னா பதட்டமாக இருக்கும். அணையறதுக்குள்ளே அதில் இன்னொரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சிருவாங்க. இன்னும் சில பேர் எனக்கு தெரியும், அவங்க என்ன பண்ணுவாங்க, மெழுகுவர்த்தி உருகி உருகி விழுறதையெல்லாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு மெழுகுவர்த்தி உண்டு பண்ணிடுவாங்க. அந்த காலத்தில் டியூப்லைட் எவ்வளோ ஆடம்பரம் தெரியுமா? திருவிழாவில் ஒரு டியூப்லைட்டை ஒருத்தர் கோயிலுக்கு டொனேட் பண்ணியிருப்பார். டியூப்லைட் 5 அடி தான் இருக்கும். அதில் உபயம் ராஜ்மோகன் ஒரு 10 அடிக்கு எழுதி வச்சிருப்பாங்க. என்ன பர்பஸ்க்காக டியூப்லைட் போட்டாங்களோ அது சால்வ் ஆகாது. அதில் வந்து பெயிண்ட் அடித்து வச்சு அது வெளிச்சமே தராமல் போயிடும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீடுகளுக்கு டியூப்லைட் வர ஆரம்பித்தது. அதற்கு முன்னாடி குண்டு பல்பு மஞ்சள் கலரில் எரியும், வாமாக இருக்கும், எப்போ ஃபியூஸ் போகும் தெரியாது, எப்போ வெடிக்கும் தெரியாது. ஆனால் டியூப்லைட் வந்த பிறகு வெண்மைங்க வெளிச்சமாக வந்தது. அப்போ இந்த டியூப்லைட்டை ஏன் டியூப்லைட்னு சொல்கிறாங்கன்னா, இது லைட்டு தான், ஆனால் அதனுடைய வடிவம் இருக்கு பாருங்க, அது ஒரு டியூப் மாதிரி இருக்கும்.
இப்படி இருக்கும், கிட்டத்தட்ட டியூப் தான். இப்படி ஒரு வடிவத்தில் இருப்பதால ஒரு பைப்பு மாதிரி போகுது பாருங்க. நம்ம சைக்கிளில் அப்படி நடுவில் ஒரு ஹேண்டில் பார்க்கும், சீட்டுக்கு நடுவில் ஒரு டியூப் மாதிரி வரும் பாருங்க. இப்படி ஒரு விஷயத்தை வச்சு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு எலக்ட்ரிசிட்டி, மின்சாரத்தை பயன்படுத்தி உள்ள வந்து ஒரு வெளிச்சத்தை உருவாக்குவதால அது டியூப் லைட்னு சொல்றோம். இதை தமிழ்ல எப்படி நம்ம மொழிபெயர்க்கலாம்? சில பேர் எழுதுவாங்க, எப்படி எழுதுவாங்க தெரியுமா? கொடுமை எழுதுவாங்க, டியூபு லைட் இன்னும் சொல்லும்போது லைட்டு அப்படிம்பாங்க. இது கரெக்டா அப்படின்னா இல்லை, இது தவறு. அப்ப டியூப்லைட்டை ரொம்ப அழகா தமிழ்ல சொல்லலாம். என்னது? லைட்டையே என்ன வெள்ளைக்காரனா கண்டுபிடிச்சான்? உலகம் முழுக்க வெளிச்சம் இருந்தது, உலகம் முழுக்க அது மாதிரி விதவிதமான விளக்குகள் இருந்தது. தமிழ சங்க காலத்திலிருந்து நம்முடைய இயக்குனர் சங்கர் காலம் வரைக்கும் இந்த விளக்குகளை வச்சு தானே திரை இசை எல்லாமே பயங்கரமாக வளருது, மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. அப்ப இந்த லைட் என்னன்னு சொல்லலாம்னா விளக்கு. இப்ப பாதி வந்துட்டோம். டியூபை தமிழ்ல என்னன்னு சொல்லலாம்? ஏதாவது கெஸ் பண்ணுங்க. கரெக்டு, சைக்கிள் டியூப், அதில் ஒன்று டியூப் இருந்தது, கார்லேயும் இருந்தது. இப்போல்லாம் டியூப்லெஸ் டயரே வந்துருச்சு. அப்போ அதை டியூப் விளக்கா? அப்படியே மொழிபெயர்க்க கூடாதுங்க. இதோடைய வடிவத்தை பாருங்க. இப்போ நான் அதற்காக தான் இதை வரைந்து காட்டுறேன். இதை நல்லா கவனிச்சிங்கன்னா இதில் இப்படி சின்ன சின்ன துளைகள் போட்டால் இது புல்லாங்குழல். இந்த ஓட்டைகளை எடுத்துட்டு விறகடுப்பில் நீளமாக இது இரும்புல வச்சா இது ஊது குழல். துளை இருந்தால் புல்லாங்குழல், ஊத பயன்படுத்தினா அது ஊது குழல். மொத்தத்தில் இந்த வடிவம் குழல். அப்ப குழல் கூட்டல் விளக்கு குழல் விளக்கு. டியூப்லைட் அழகா குழல் விளக்குன்னு சொல்லலாம். வீடுகளில் நம்ம சாயங்காலம் ஆச்சு, எல்லாரும் போய் டியூப்லைட்டை போடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டாம். சாயங்காலம் ஆகி விட்டது, எல்லாரும் குழல் விளக்கை கொஞ்சம் போடுங்க. வீட்டுக்குள்ள வந்து யாராவது ஒருத்தவங்க வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாக தேவைப்படுது, எப்பா அந்த பெரிய குழல் விளக்கை கொஞ்சம் அமர்த்து அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் போடுன்னு சொல்லலாம். டியூப்லைட்டுங்கிறத குழல் விளக்குன்னு சொல்லலாம். குழல் விளக்குனா டியூப்லைட்டு, டியூப்லைட்னா குழல் விளக்கு. தயவு செஞ்சு யாரையும் திட்டுறதுக்கு மட்டும் குழல் விளக்கு போடா குழல் விளக்கு, அவன் சுத்த குழல் விளக்கு, அவனுக்கு ஒன்றும் புரியலையே, ஏன்டா குழல் விளக்கு மாதிரி திரு திருன்னு முழிக்கிற, அப்படி மட்டும் பயன்படுத்துறாதீங்க. குழல் விளக்கு இதுதான் டியூப்லைட்டுன்னு மற்றவங்களுக்கு நீ போய் விளக்கு. தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் தூய தமிழ் சொல் ஒன்றையாவது சிந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா.